பாயாசம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் எனக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் சிறப்பு செய்கிற போது எனது உயரத்தின் பொருட்டு நான் குனிந்தேன் ஆனால் எதன் பொருட்டும் யார் பொருட்டும் குனிய என்று தந்தை பெரியார் சொன்னதை அவர் உயரம் சிறிது தொண்டும் தியாகமும் பெரிதென்பதால் நான் குனிந்தேன் ஆனாலும் கூட அந்த மனிதர் அந்த தலைவர் இயக்கமே எதன் பொருட்டும் குனியக்கூடாது கூடாது கூணக்கூடாது என்பதுதான் எனவே வீரபாண்டிய குனிய வேண்டாம் என்று அவர் சொன்னார் ராசா ராசா இல்லைங்களா அவருக்கு நீங்க சொல்லிடுங்க தொடர்களே நண்பர்களே ஆ ராசா அவர்கள் என்னை வைத்துக் கொண்டு சிங்காரவலர் ஜீவா என்று விமர்சித்தார் நான் அவர் சொன்னேன் நான் எப்பொழுதெல்லாம் உங்கள் அருகில் மேடையில் இருக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் என்னை விமர்சிக்கலாம் எங்கள் இயக்கத்தை விமர்சிக்கலாம் இந்த விமர்சனங்கள் ஜனநாயகத்தை வளர்க்கும் நம்மை விமர்சித்த இயக்கம் விமர்சித்தவர் சிங்காரவலர் ஜீவா என்று சொன்னபொழுது நான் தமிழர் தலைவருடன் எழுதி கொடுத்தேன் பெரியார் அவர்கள் சிங்காரவளரை ஜீவாவை விமர்சித்தது நாங்கள் முரண்பட்டது பகை முரண் அல்ல முரன் என்று நான் அவருக்கு எழுதி கொடுத்தேன் இதை நீங்கள் பேசுங்கள் என்று நம்முடைய தலைவர் சொன்னார் நான் சகோதரர் ஆர் ராசா அவருக்கு சொல்கிறேன் ஜீவா முரண்பட்டார் பகையாக அல்ல சிங்கார வளர் முரண்பட்டார் பகையாக அல்ல முரன் தந்தை பெரியார் இந்த இருவரையும் ஒருபோதும் துரோகி என்று சொன்னதில்லை என்பதை ஆ ராசா அவர்களுக்கு அறிவுறுத்த விரும்புகிறேன் நாங்கள் முரண்பட்டது உண்மை ஆனால் பெரியாருக்கு தீங்கு செய்யவில்லை துரோகம் செய்யவில்லை கருத்தால் முரண்பட்டோம் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறோம் உண்மைதான் பெரியாரை நிரப்பிக் கொள்கிறோம் பெரியார் தேவைப்படுகிறார் ஆனால் பெரியார் வந்து சேர்ந்த இடம் கம்யூனிசம் சமத்துவம் என்பதை ஆ ராசா அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் பெரியார் சொன்னதே இந்த கொடியில் கரு கருப்பு சிவப்பு இருக்குது அல்லவா இது தற்காலிகம் இந்த கருப்பு மறைந்து உலகம் முழுவதும் சிகப்பு மட்டும் தான் பறக்கும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் அந்த இருந்தது அவர் சொன்னார் எனவே இதெல்லாம் பார்க்க வேண்டும் ஒரு நூறாண்டு கால இயக்கம் உலகத்தில் வரலாற்றில் எத்தனையோ இயக்கங்களை பார்த்திருக்கிறோம் சமூக ஒப்பந்தம் ஐரோப்பாவினுடைய அறிவளி இயக்கம் ஆனால் எந்த உலகத்தில் எந்த இயக்கத்தில் எந்த நாட்டிலும் சுயமரியாதை என்கிற ஒரு சொல்லில் இயக்கம் தோன்றியதே இல்லை இந்தியாவில் தான் தமிழ்நாட்டில் தான் அந்த இயக்கம் தோன்றி வாழ்கிறது அதுவும் தமிழ் மண்ணில் சுயமரியாதை என்னுடைய சிறகு மகத்தானது பெரியார் சொல்லுகிறார் ஒருவன் தனக்குள் இருக்கிற யஜமான விசுவாசத்திற்கு தானே கொல்லி வைப்பது எதன் பொருட்டும் கூணாமல் இருப்பது குறுகாமல் இருப்பது பல்லிடிக்காமல் இருப்பது பிரபால் ஏற்றத்தாழ்வு இல்லை பொருட்டும் மனிதன் உயர்வும் அல்ல தாழ்வும் அல்ல மனிதர்கள் அனைவரும் சமம் இந்த ஜனநாயகத்தின் சிறகுகள் உலகத்தில் எத்தனை இயக்கத்தில் இருந்தது சுயமரியாதை இயக்கத்தில் இருந்தது தந்தை பெரியாரனுடைய கருத்தியலில் இருந்தது எனவேதான் பெரியாரிடம் விளங்குகிறோம் பெரியாரை நாங்கள் உள்வாங்குகிறோம் தனதாக்கிக் கொள்கிறோம் பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு பெரியார் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் பிரிந்தது கருத்து வேறுபாடால் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் உருவானது எதனால் உலகத்தின் அறிவின் ஊற்றிக்கண் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இரண்டு கருத்தில் அது முரண்பட்டது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவு நிறைந்தவர்கள் இருந்தாலும் கடவுள் மறுப்பை அங்கே பேசவில்லை கடவுள் மறுப்பை பேசியவர்கள் தான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார் விடுதலை மறுப்பு பேசப்பட்டது ஆக்ஸ்போர்டில் விடுதலை ஆதரித்தவர்கள் தான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார் எந்த பல்கலைக்கழகம் கடவுள் மறுப்பை அங்கீகரிக்கவில்லையோ அந்த பல்கலைக்கழகத்திலேயே தந்தை பெரியார் இன்றைக்கு படமாக இருப்பது என்பதே சாதாரண சாதனை அல்ல அல்லஸ் கேபிட்டல் நூல் எழுதுகிற பொழுது டார்வினை அணிந்துரைக்கு கேட்டார் டார்வின் தயங்கினார் பரிணாம கோட்பாட்டை வழங்கிய டார்வினை தயங்கினார் ஏனென்றால் அந்த பரிணாம கோட்பாட்டு வெளிவந்த பிறகு உலகத்திலேயே முதல் முறை மார்க்சான் கடவுள் மீது விழுந்த பலத்த அடி என்று மிகுந்த துணிச்சலோடு சொன்னார் எனவே கடவுள் எதிர்ப்பாளராக இருக்கிற உங்கள் உங்களுக்கு நான் அறிந்துரை வழங்குவதா என்று அவர் தயங்கினார் கூட அந்த இடத்தில் தயங்கினார் ஆனால் தந்தை பெரியார் தமிழ் மண்ணில் இந்தியாவில் தயங்கவில்லை என்பதை இந்த நேரத்தில் நாம் பார்க்க வேண்டும் பெரியார் கடவுள் மறுப்பாளர் என்று சுருக்கிவிடக் கூடாது மத சுருக்கிவிடக் கூடாது பெரியாரின் கருத்துக்களில் தேசியம் இருந்தது ஜனநாயகம் இருந்தது சுயமரியாதை இவ்வளவுதானா பெண்ணடிமை கூடாது கடவுள் இதன் மீது கேள்வி மதம் இதன் மீது கேள்வி ஜாதி இதன் மீது கேள்வி இதானா சுயமரியாதை பெரியார் துணிச்சலோடு சொல்லுகிறார் நாற்பது பேருக்கு தேவையான வளத்தை வளங்களை எதிர்காலத்தை நாலு பேர் சுருட்டி வைத்துக் கொள்வதும் சுயமரியாதைக்கு எதிரானது நாற்பது கோடி பேருக்கு தேவையான செல்வ வளங்களை நாலு பேர் வைத்திருக்கிறார்கள் இந்தியாவில் போர் தான் தன்மானத்துக்கான போர் தான் இதையும் சேர்த்து பார்க்க வேண்டும் என்று நான் ராசா போன்ற நண்பர்களுக்கு தோழமையோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இன்றைக்கு பிரச்சனை கம்யூனிஸ்டுகளும் திராவிட இயக்கமும் அல்ல இரண்டுக்கும் நோக்கம் சோசியலிசம் சமத்துவம் தான் இன்றைக்கு பிரச்சனை ஆர் எஸ் எஸ் பிஜேபி உலகத்தில் வேற எந்த நாட்டில் அரசியல் சாசனம் இந்தியாவில் இருக்கிறது சட்டத்தின் ஆட்சி முறை இந்தியாவில் இருக்கிறது உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் நிலவாத கூட்டிசை முறை இந்தியாவில் நிலவுகிறது நான் ஒருவரை ஏற்பதில்லை ஆனால் இன்னொருவரை மதிக்கிறேன் இந்த பண்பாட்டு கூறுகள் சுயமரியாதையில் இருக்கிறது தந்தை பெரியார் தன் கருத்தை ஏற்காதவர்களையும் மதித்தார் பெரியாருக்கு என்று வரலாற்றில் கொள்கை வழிபட்ட கருத்தியல் வழிபட்ட எதிரிகள் இருந்தார்களே தவிர தனிப்பட்ட முறையில் தந்தை பெரியாருக்கு எதிரிகள் என்று யாரும் இல்லை என்னால் துணிச்சலாக சொல்ல முடியும் மார்ஸ் பொழுது அந்த ஹைகேட் கல்லறையில் விரைவிட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருந்தார்கள் அந்த நிலடுக்கு முடிந்து திரும்பி போகிற போது அந்த மேதைகள் வாயில் உச்சரித்தது மார்க்ஸ் யுக யுகங்களுக்கான மனிதர் என்று தப்பி சென்றார் எங்களால் சொல்ல முடியும் தமிழ் மண்ணில் தந்தை பெரியார் யுக யுகங்களுக்கான மனிதர் என்று எங்களால் மனம் திறந்து சொல்ல முடியும் அந்த அளவுக்கு பெரியாரை உள்வாங்குகிறோம் பெரியாரை நிரப்பிக் கொள்கிறோம் கூடுதலாக இன்றைக்கு பெரியார் தேவைப்படுகிறார் நம்முடைய எதிரி ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி அரசியல் சாசனத்தை விடுங்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை விடுங்கள் ஒரு கூட்டுசெய்வு இருக்கிறது இந்தியாவில் பல மொழி பேசுகிற தேசிய இனங்கள் ஒரு கூட்டு சேவோடு வாழ்கிறார்கள் அந்த கூட்டு சேவையே குறிவைக்கிறது ஆர் எஸ் எஸ் பிஜேபி எனவேதான் தமிழக முதல்வர் துவக்கி இருக்கிற அந்த போரில் அருகில் நாங்கள் இருக்கிறோம் தமிழக முதல்வர் துவக்கி இருக்கிற போர் தமிழ்நாட்டு நலனுக்கானது மட்டுமல்ல மாநிலங்களின் கூட்டு சேவைக்கான போர் அது எதிர்கால தலைமுறையை பாதுகாப்பதற்கான போர் அந்த போர் நாடாளுமன்ற ஜனநாயக விழுமையங்களை பாதுகாப்பதற்கான போர் அந்த போர் எனவே இடதுசாரிகள் மிக நெருக்கமாக இருக்கிறோம் இந்த நெருக்கத்தை விரும்பாதவர்கள் பலர் இருக்கிறார்கள் நாட்டின் நலன் பொருட்டு அந்த நெருக்கத்தோடு நாங்கள் இருக்கிறோம் நான் நிறைவு செய்கிறேன் நூற்றாண்டு கால இயக்கம் விமர்சனங்கள் எப்பொழுதுமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கொள்கிறது வரவேற்கிறது தோழமை விமர்சனங்களுக்கு கதவு திறந்தே இருக்கிறது ஆனால் ஒரு நூறாண்டு கால இயக்கம் சுயமரியாதை இயக்கத்துக்கு அருகில் வந்து வாழ்த்துகிற தகுதி கொண்ட இயக்கம் எது மூன்று முறை தடைக்குள்ளான நாங்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இரண்டு முறை காங்கிரஸ் ஒரு முறை இந்திய வரலாற்றில் இந்த தடையை எதிர்கொண்ட கட்சி எது அந்த அந்த கட்சி கட்சி இந்திய வரலாற்றில் எதிர்கொண்ட சதி வழக்கு சந்தித்த இயக்கம் எது பெசாவர் சதி வழக்கு கான்பூர் சதி வழக்கு நெல்லை சதி வழக்கு சென்னை நூறாண்டுகளில் சுட்டுக் கொல்லப்பட்ட கம்யூனிஸ்டுகள் எத்தனை பேர் நாடு கடத்தப்பட்டவர்கள் எத்தனை எத்தனை பேர் பேர் சென்றவர்கள் அதை தாண்டி சென்றக்கு நூறாண்டு காலம் இயக்கம் வாழ்கிறது அவமானங்கள் அடக்குமுறைகள் வழக்குகள் எல்லாவற்றையும் தாங்கி நூறாண்டு வாழ்கிறது இந்த இரண்டு இயக்கமே நூறாண்டுகளில் அழிந்திருக்க வேண்டும் ஆனால் வாழ்கிறது என்று சொன்னால் இந்த இரண்டு இயக்கத்தினுடைய கனவு சமதர்மம் சமத்துவம் அந்த புள்ளியில் மிக ஆழமாக நாம் சிந்திக்க வேண்டும் அதிலிருந்து கொஞ்சம் இடரக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோள் நம்முடைய இலக்கு நம்முடைய அது பகை அல்ல எனவே வேண்டி கேட்டுக் கொள்வது ஒரு பெரும்போரை தமிழ்நாட்டு முதல்வர் துவக்கி இருக்கிறார் தமிழ்நாடு துவக்கி இருக்கிறது அந்த பெரும்போரில் கம்யூனிஸ்டுகள் அருகில் இருக்கிறோம் நான் இப்பொழுது கூட நான் முடிக்கிறேன் கூட காலையில் நான் வந்தேன் என் கட்சி அலுவலகத்திற்கு ராஜகுமார் மாவட்ட செயலாளர் எங்கள் அலுவலகம் இங்க இருக்கிறது அலுவலகத்துக்கு வந்த பிறகு ஒரு முப்பது நாற்பது கருப்பு சட்டை தோடர்கள் நான் ஆச்சரியத்தோடு பார்த்தேன் அலுவலகத்தில் தோடர்கள் திராவிட கழகத்தின் தோடர்கள் முப்பது நாற்பது நாட்களாக நம்முடைய அலுவலகத்தில் தங்கிதான் அவர்கள் இங்கே வேலை பார்க்கிறார்கள் என்று அவர் சொன்ன போது நான் மகிழ்ந்தேன் நான் அவர்களை கேட்டேன் வசதியான இடம் இல்லையே என்று வசதியான இடம் நாங்கள் சொன்னால் இருக்கோம் அதை விட மனப்பூர்வமான வசதி இங்கேதான் இருக்கிறது என்று அந்த தோழர்கள் சொன்னார் எனவே இது ஆழமான பொருள் இதுல இருக்கிறது ஆராசா சொல்கிறார் அல்லவா பதினைந்து பதினாறு வயதிலிருந்து பெரியார் திடலுக்கு வந்து செல்கிறவரையில் நானும் ஒருவன் அங்கே கற்றுக்கொண்டது அதிகம் எனவே தோடர்களே நண்பர்களே இந்த இரண்டு நூற்றாண்டு இயக்கத்தினுடைய இலக்கும் சோசலிசமும் சமதர்மமும் தான் எனவே நாம் முன்னேறுவோம் நாம் தான் நிறைவில் வெல்லுவோம் பெரியார் தந்தை பெரியார் பகுத்தறிவின் சின்னம் சுயமரியாதையின் சின்னம் கழகத்தின் சின்னம் தேசிய ஜனநாயகத்தின் சின்னம் ஒரே வரியில் சொல்வது என்று சொன்னால் சமத்துவத்தின் சின்னம் என்று நாங்கள் நம்புகிறோம் பெரியாரே சொல்வது போன்று அவரது எழுத்துக்களில் ஒருபோதும் கம்யூனிசத்தை சமத்துவத்தை தாக்கி எழுதியதே இல்லை இறுதி லட்சியம் அதுதான் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார் எனவே பெரியாரே இந்த பதாகையை தந்த பிறகு நாங்கள் அருகில் வராமல் வேறு யார் அருகில் வருவார்கள் எனவே முன்னிலும் நெருங்குவோம் நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் தவறாக நினைக்க வேண்டாம் பெரியார் திராவிட இயக்கத்தின் அருகில் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறோம் அதில் ஒன்றும் முரணில்லை தவறில்லை வருகிறோம் ஆனால் இந்த உலகில் மகத்தான புரட்சிகளை நடத்தியது யார் பெரியாரை சொன்னது போல் அக்டோபர் புரட்சியை யார் நடத்தினார் ரஷ்ய புரட்சி யார் நடத்தியது சீன புரட்சி யார் நடத்தியது வியட்நாம் புரட்சி யார் நடத்தியது ஆப்பிரிக்க நாடுகளின் புரட்சியை யார் நடத்தியது நேரம் கிடைக்கிற போது அந்த பழைய தந்தை பெரியாருடைய தலைங்கங்களின் எடுத்து பார்த்தால் தெரியும் உலகம் முழுவதும் இந்த போர்க்குடியை தூக்குகிறார்கள் விடுதலையின் பக்கம் நிற்கிறார்கள் என்று தந்தை பெரியார் சொன்னதை நேரம் கிடைக்கிற போது நாம் எல்லோரும் படிக்க வேண்டும் எனவே பொதுவுடுமை இயக்கத்தை அவ்வளவு எளிதில் கடந்து விட முடியாது திராவிட இயக்கத்தை அவ்வளவு எளிதில் கடந்து விட முடியாது நாணயத்தின் இரு பக்கம் போல் நாட்டின் நலன் கருதி இந்த இரண்டு இயக்கத்தினுடைய பயணமும் தொடர வேண்டும் நாம் தான் நிறைவில் வாகை சூடுவோம் நிறைவில் இந்த உலகம் முழுவதும் விடைபெறுகிறேன் நூற்றாண்டு கால இயக்கத்தின் மகத்தான இந்த இயக்கத்திற்கு நூற்றாண்டை கண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என் சார்பில் அல்ல நூறாண்டு காலம் செழுமையான விழுமங்களை கொண்ட ஒரு மகத்தான பேர் இயக்கத்தின் சார்பில் இந்த சுயமரியாதை இயக்கத்தை கட்டி அணைத்துக் கொள்கிறோம் அதற்கு நாங்கள் கம்யூனிஸ்ட் பேரேக்கத்தின் சார்பில் இருகரங்குப்பி வணக்கத்தை செல்கிறேன் நன்றி வணக்கம் பாச்சி பாயாசம் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மின்னமலும் டா காம் முதல் மொபைல் பத்திரிகை